நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருத்தலத்தோட பெருமை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வந்தோம். பல தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலங்கள், அதனுடைய பெருமை தான் என்ன, அங்கு எப்படி பக்தர்களுக்கு இறைவன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றான், இப்படி சுவாரஸ்யமான தகவல்களோடு ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கின்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த விதத்துல Vaishnava Divya Desangal 108 வைபவம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட 38 திவ்ய தேசங்களை நாம் தரிசித்திருக்கின்றோம், ஸ்மரித்திருக்கின்றோம். 38 திவ்ய தேசங்களுடைய ஒரு சரித்திரம் என்ன, அதிலும் முக்கியமா இது எல்லாமே எந்த பிரதேசத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தா சோழ நாடை சேர்ந்தது. காவிரி தீரத்துல இருக்கக்கூடிய அந்த திவ்ய தேசங்களை பற்றி நாம் ஸ்மரணம் பண்ணிட்டு வரோம். 38 முடிந்தது. இன்றைய தினம் 39வது திவ்ய தேசத்தை பார்க்க இருக்கின்றோம். சோழ நாட்டு Divya Desam மொத்தம் 40 அப்படின்னு நமக்கு தெரியும். 40ல 39வது திவ்ய தேசத்தை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கோம். இந்த 39வது Divya Desam திருநாங்கூர் லிஸ்ட்ல வரக்கூடியது. திருநாங்கூர் கோவில்கள்ல அந்த 11 திவ்ய தேசங்கள்னு சொல்றோம் இல்லையா, அதுல கடைசியானது 11வது Divya Desam இது. இதற்கு என்ன பெயர் அப்படின்னா திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்ட்டு பெயர். பேரை கேட்ட உடனே நமக்கு ஓரளவு புரியும் நினைக்கிறேன். பார்த்தன் அப்படிங்கிறது யாருடைய நாமம்? அர்ஜுனனுக்கான நாமம். பார்த்தன் பள்ளி. அர்ஜுனனுக்காகவே இறைவன் இந்த இடத்துல ஆச்சரியமான ஒரு சேவையை சாதிக்கின்றார். அதனால திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்ட்டு பெயர். இந்த திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது முன்பு சொன்னது போல 11 நாங்கூர் திவ்ய தேசங்கள்ல ஒன்று. 11 நாங்கூர் Divya Desangal அப்படிங்கிறது எப்படி உருவானது, பெருமாள் இங்க எதற்காக எழுந்தருளினார் அப்படிங்கிறத நாம முதல்ல ஒரு தரம் நினைவுபடுத்திக்கலாம். தக்ஷ பிரஜாபதி ஒரு சமயம் யாகத்தை செய்கின்றார். அந்த யாகத்தை தக்ஷன் செய்யும் பொழுது யாரை அழைக்க வேண்டுமோ அவரை அழைக்காது மற்ற எல்லாரையும் அழைத்து அந்த யாகத்தை நடத்துறாராம். யாரை முக்கியமா கூப்பிடணும்? இப்ப நம்ம வீட்லயே ஒன்று நடக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளே அவசியம் அதற்கு அழைக்க வேண்டும் இல்லையா? அதிலும் நம்முடைய பெண்ணுன்னு இருந்தா அந்த பெண்ணை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கோமோ அந்த மாப்பிள்ளை வீட்டாரை அழைப்பது அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் முக்கியமான ஒரு மரபா தொன்று தொட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அந்த விதத்துல தக்ஷ பிரஜாபதி அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? தாக்ஷாயணியையும் கூப்பிடல, அவருடைய மாப்பிள்ளை சிவபெருமானையும் அந்த யாகத்துக்கு அழைக்கவில்லையாம். சரி, மாப்பிள்ளை அப்படின்ட்டு ஒரு பக்கம் பார்க்கிறோம், மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது 33 கோடி தேவர்கள்னு நம்ம சொல்கின்றோம். அந்த தேவதா ஸ்வரூபங்களுக்கெல்லாம் ஹவிர்பாகம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. யாகம் பண்ணும் பொழுது அவரவருக்குன்னு கொடுக்கப்படுற ஒரு ஷேர் ஹவிர் பாகம் அப்படின்னு சொல்லுவது, அதுதான் அந்த பாகம் அப்படிங்கிறது. அப்ப அவருக்கு கொடுக்கணுங்கிறச்ச பரமேஸ்வரனை அதற்காக அழைக்கணும் இல்லையா, அவருக்கான பங்கு அவருக்கு கொடுக்கணும். ஆனா தக்ஷ பிரஜாபதி அந்த ஹவிர்பாகத்தையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இல்லை. அதனால மாப்பிளை அப்படிங்கிற ஒரு தன்மையிலையும் கூப்பிடல, ஹவிர்பாகத்துக்குரியவர் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்லயும் பரமேஸ்வரனை அவர் யாகத்துக்கு கூப்பிடல. இது தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனையை அளித்ததாம். என்ன இருந்தாலும் அவ ஒரு பெண், என்னத்தான் அப்பாவே இதை செஞ்சாலும் தன்னுடைய கணவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிற பொழுது அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. தன்னுடைய அப்பாவே மாப்பிள்ளைய மதிக்கலையே அப்படின்னு அது இன்னும் மனசளவுல போய் ரொம்ப பாதிக்கும். அந்த மாதிரி தாக்ஷாயணிக்கு மனசுல ரொம்ப வேதனை இருந்ததாம். பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றா, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா, எங்க அப்பாட்ட போய் எடுத்து சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அவருக்கு ஏதோ இந்த நேரத்துல புரிய வைக்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், உங்களோட மேன்மை என்ன அப்படிங்கறதெல்லாம் அவர் சரியா தெரிஞ்சுக்கல, உங்களை கூப்பிடாதது தப்பில்லையா, நம்மளை கூப்பிடாதது ரொம்ப ரொம்ப ஏத்துக்கொள்ள முடியாத ஒன்று, அதனால என்ன இருந்தாலும் எனக்கு அப்பான்னு இருக்கு, அவர் பண்ணக்கூடிய யாகத்துக்கு பலனே கிடைக்காது, உங்களை கூப்பிடாம பண்ணினா உங்களுக்கு ஹவிர்பாகம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த யாகத்துக்கான பலன் என்னமா இருக்கும், அதனால எங்க அப்பாவுக்கு போய் நான் அறிவுரை கூறுகிறேன், நல்லதா நாலு வார்த்தை எடுத்து சொல்கின்றேன், மகாதேவனான பரமேஸ்வரனை கூப்பிடாத நீங்க எப்படி யாகத்தை நடத்தலாம், அவ்வாறு நடத்துவது உங்களுக்கு நன்மையை தராது என்று அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாளாம். பரமேஸ்வரன் அதுக்கு சொல்கின்றார், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க தக்ஷனை பத்தி? இப்போ தக்ஷன் அவனுடைய எண்ணம் எல்லாம் மமத்தை சூழ்ந்து இருந்துட்டு இருக்கு, அகங்காரம் அவ்வளவு இருக்கு. எங்கெல்லாம் அகங்காரம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பிரணவாகாரம் இல்லையா, பரமேஸ்வரன் சாட்சாத் அந்த ரூபமாச்சே, பிரணவாகாரம் அங்கு இருக்காதுங்கிறார். அப்போ அவருக்கு மமத்தை இருக்குங்கிறதுனால நீ என்னத்தான் போய் சொன்னாலும் அவருக்கு புரியவே புரியாது, உனக்கு இன்னும் மனசு வேதனை அதிகமாகுமே வழிய குறையாது அப்படின்னு சொல்றார். இல்ல இல்ல, எங்க அப்பாட்ட எத்தனை வருஷமா நான் இருந்திருக்கேன், எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க கூடியவர் தான், அதனால நான் ஒரு வார்த்தை போய் எங்க அப்பாட்ட நமக்காக பேசுறேன்னு சொல்றான். இவர் சொல்றார், வேண்டாம் போகாதே தாக்ஷாயணி, இது சரி வராதுங்கிறார். அவ கேட்கல, எங்க அப்பாக்கு நான் அறிவுரையா சொல்லி பாக்குறேன், இல்லையா நல்ல கோபமாவே நாலு வார்த்தை சொல்லிடுறேன், இந்த மாதிரி இருக்கிறது சரி கிடையாது, கூப்பிட்டு தான் ஆகணும்னு நான் போய் வாதமாவது எங்க அப்பாவோட பண்ணுவேன்னு சொல்றேன். இவர் சொல்றார், எதற்கு அதெல்லாம், நமக்கு அந்த வாதம் இதற்குள்ளெல்லாம் போக வேண்டாமே, இப்ப அவர் கூப்பிடலன்னா என்ன, அவருக்கு அந்த பலன் கிடைக்காம போகும், அதை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும், நம்ம ஒதுங்கியே இருப்போம்ங்கிறார். இல்ல இல்ல நான் போவேன் அப்படின்னு சொல்றப்ப, சரி நான் இவ்வளவு சொல்லியும் நீ கேட்கல, உனக்கு என்ன தோன்றதோ அதை நீ செய்து கொள் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்றாளாம். அப்போ தாக்ஷாயணி அங்கேந்து கிளம்பி தக்ஷ பிரஜாபதி யாகம் பண்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தாளாம். பெண்ணை பார்த்த தக்ஷன் எதற்கு இங்க வந்தன்னு தான் கேட்டா. எங்கு வந்தாய் நீ, எதற்கு வந்தாய் நீ? பேயோடு ஆடல் செய்யும் பித்தனுடைய மனைவி தானே நீ, அப்படி இருக்கிறப்ப இங்க எதுக்கு வந்தன்னு கேட்டா. அவ சொல்றா, இது எனக்கு பிறந்த வீடு இல்லையா, எங்க வந்தன்னு கேக்குறாளே, நீங்க என்னுடைய அப்பா தானே, அப்படி இருக்கிறப்ப பிறந்த வீட்டுக்கு ஒரு பெண் வருவதுல என்ன தப்புன்னு கேட்டா. அவர் சொல்றார், உன்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சே, இப்ப நீ ஏன் பெண் கிடையாது, அந்த பித்தனுடைய மனைவி, அதனால நீ அங்கத்தான் இருக்கணும், இங்கெல்லாம் என்னுடைய அனுமதி இல்லாத நீ இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறார். அவ சொல்றா, சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த யாகம் செய்கின்றீர்களே, வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடணுமா இல்லையா? எல்லாரையும் கூப்பிட தெரியறது, வீட்டினுடைய மாப்பிள்ளை மகாதேவன் அவரை கூப்பிட தெரியலையான்னார். அவர் சொல்றார், கூப்பிட தெரியாமலாம் இல்ல, கூப்பிடப்படாதுன்னு தான் கூப்பிடல, கூப்பிட இஷ்டம் இல்ல, உன்னையும் கூப்பிட இஷ்டம் இல்ல, அவரையும் கூப்பிட இஷ்டம் இல்ல, என்னதுக்கு இப்ப நீங்க வந்து நின்னுட்டு இருக்க அப்படின்னு கேட்டார். தாக்ஷாயினி சொல்கின்றாள், அந்த மாதிரி பேசுவது சரி கிடையாது, எவ்வளவு சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ள வழக்குகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிற உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நீங்க அவரை கூப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறா. அதெல்லாம் முடியாதுங்கிற. சரி மாப்பிள்ளையாவது போறது, அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய ஹவிர் பாகத்தை நீங்க கொடுத்துதானே ஆகணும். அப்ப அந்த ஹவிர் பாகத்தை கொடுக்கலன்னா இந்த யாகத்தினுடைய பலன் என்னவாக இருக்க போறது, உங்களுக்கு அதுல இருந்து எந்த க்ஷேமங்களும் கிடைக்காதுங்கிறா. இவர் சொல்றார், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, இந்த யாகம் பண்றதே உன் ஆம்படையான அவமானப்படுத்துறதுக்கு தான், அவருக்கு ஹவிர் பாகமும் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்றார். ரொம்ப கோவப்பட்டா தாக்ஷாயணி. எவ்வளவோ வாதம் பண்ணியும் அவ அப்பா மென்மேல் கடும் சொல்லால சொல்லும் பொழுது தாங்க முடியாது என்ன பண்ணிடுறா, இந்த யாகம் நடந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேள்வி தீயில் தன்னை அவள் மாய்த்து கொள்கின்றாள். அதுல இறங்கி தன்னையே மாய்த்து கொண்டாளாம் தாக்ஷாயணி. இதை தெரிந்த பரமேஸ்வரன் ரொம்ப ரொம்ப கோபமான ஒரு ரூபத்தை எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினாராம். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது அவருடைய ஜட்டாமுடி இருக்கு இல்லையா, இந்த ஜட்டாமுடி பிரிஞ்சுது. அதுல இருந்து 11 கேசங்கள் கீழே விழர்தான். 11 ரோமமும் ஒவ்வொரு கேசமும் ஒரு ஒரு ருத்ரமூர்த்தியாக மாறி அதுவும் கோர தாண்டவம் ருத்ரமா ஆட ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன ஆறுது, உலகத்தால அதை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவினிடத்துல போய் பிரார்த்தனை பண்ணினாலாம், இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிறச்ச ஏகாதச ருத்ரர்கள் 11 ருத்ரர்களுக்கு முன்னாடி பரமேஸ்வரனுக்கு முன்னாடி மகாவிஷ்ணு 11 ரூபங்களை எடுத்து தரிசனம் கொடுக்கிறாராம். ஆச்சரியமா 11 சேவை, 11 மூர்த்திகளாக சேவை சாதிக்கின்றார். ஒவ்வொரு ருத்ரருக்கும் ஒரு ஒரு மகாவிஷ்ணு. அப்படி அந்த விதத்துல மகாவிஷ்ணுவினுடைய ஒரு சேவை ஆன மாத்திரம் அவருடைய கோபம் எல்லாம் குறைஞ்சு சாந்த மூர்த்தியாக மாறினாராம் ஏகாதச ருத்ரர்களும். அப்போ அந்த ருத்ரர்கள் அவளுடைய ருத்ர தாண்டவத்தை நினைத்ததோடு மட்டுமல்லாது இந்த நேரத்துல எல்லாருக்கும் க்ஷேமம் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருணையோடு மகாவிஷ்ணு இறங்கி வந்திருக்காரே, அவருக்கு கிருத்தஜையை தெரிவித்தார்களாம். அது மட்டும் அல்லாது மகாவிஷ்ணு எப்பேற்பட்ட கருணாமூர்த்தின்னு எங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் பத்தாது, லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியணும். அதனால எப்படி 11 மூர்த்திகளாக எங்கள் கண்முன்னே வந்தீர்களோ அதே 11 மூர்த்திகளாக நீங்கள் எல்லாருக்கும் சேவை சாதிக்கணும், இதே இடத்துல இருக்கணும் என்று கேட்டுக்கொள்ள தெற்கு பாகத்துல சீர்காழிக்கு பக்கத்துல 11 திவ்ய தேசங்களில் 11 நாங்கூர் கஷேத்திரங்களில் மகாவிஷ்ணுவானவர் அந்த 11 மூர்த்தியாக தன்னுடைய ஆச்சரியமான சேவையை சாதிக்கின்றார். ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்காங்கிறதையும் பார்க்கிறோம் இல்லையா? நம்ம துவாரகால இருந்து ஒரு மூர்த்தியை பார்த்தோம், ரங்கநாதர் அங்கேருந்து வந்த மூர்த்தியை பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு மூர்த்தியும் வந்திருக்கா. இதுதான் இந்த நாங்கூர் 11 Divya Desangal அப்படின்னு சொல்றது. 11 திவ்ய தேசங்களும் சேர்ந்து ஒரு கருட சேவை பண்ணுவா. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தையமாவாசைக்கு மறுநாள் அந்த கருட சேவை அத்தனை அழகா இருக்கக்கூடியது. அப்படி இதுதான் திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்களுடைய ஒரு சரித்திரம். இப்படி 11 திருநாங்கூர் ஸ்தலங்கள்னு பார்க்கிறோம் இல்லையா? திருக்காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், அந்த மாதிரி வரிசையில கடைசியில இருக்கக்கூடியதுதான் திருப்பார்த்தன் பள்ளி அப்படிங்கிறது. அதே மாதிரி ஏகாதச ருத்ரர்கள் கடைசியாக பார்த்த விஷ்ணு மூர்த்தியும் இந்த திருப்பார்த்தன் பள்ளியில இருக்கக்கூடிய பெருமாள் தான். இங்க பெருமாளுக்கு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப அழகான ஒரு திருநாமம், தாமரையாள் கேள்வன் அப்படின்னு பெயராம் பெருமாளுக்கு. இங்க இந்த தாமரையாள் கேள்வன் என்று சொல்லக்கூடியவர் பார்த்தசாரதி பெருமாளாக காட்சி கொடுக்கின்றாராம். பார்த்தசாரதி பெருமாள் அப்படிங்கிறவர் நம்ம திருவல்லிக்கேணில இங்க இருக்காருன்னு நமக்கு தெரியும். அதே பார்த்தசாரதி பெருமாள் தாமரையாள் கேள்வனாக இந்த இடத்துல 4 கரங்களோடு சேவை சாதிக்கின்றார். வழக்கமா பார்த்தசாரதி பெருமாளுக்கு 2 கரங்கள் இல்லையா, இங்க 4 கரங்களோட சேவை சாதிக்கின்றார். மேற்கே திருமுக மண்டலம், அதே போல நின்ற திருக்கோலத்துல இருக்கார். உற்சவ சுவாமிக்கு பார்த்தசாரதி அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. 4 கரங்களோடு இருக்கக்கூடிய பார்த்தசாரதி அப்படின்னு. அதே போல தாயாருக்கு தாமரை நாயகி. ஆமா, பெருமாளுக்கு தாமரையாள் கேள்வன் அப்படின்னா தாயார் தாமரை நாயகியாகத்தானே இருக்க முடியும். அது தாயாரினுடைய திருநாமம். அதே போல விமானம் நாராயண விமானம்னு பேரு. புஷ்கரணி கட்க புஷ்கரணி அப்படின்ட்டு பெயர். கட்கம்னா என்ன? கத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் கட்கம். அந்த கட்க புஷ்கரணி அப்படின்னு இதற்கு பெயர். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. பின்னாடி இந்த சரித்திரத்தை நம்ம ஸ்மரிக்கும் பொழுது அதையும் நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அவ்விதத்தில் இந்த இடத்துல பெருமாள் காட்சி யாருக்கெல்லாம் கொடுக்கிறார்? அகஸ்தியருக்கு காட்சி கொடுக்கிறார், வருண பகவானுக்கு காட்சி கொடுக்கிறார், அர்ஜுனனுக்கு காட்சி கொடுக்கிறார். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பெருமாளாக இவர் இருக்கார் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. எப்படி Divya Desam அப்படின்னா முன்னாடியே சொன்னதுதான். 11 நாங்கூர் திவ்ய தேசங்களையும் பாடிய பெருமை திருமங்கை மன்னனுக்கு உண்டு. அப்படி திருமங்கையாழ்வார் பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் பண்ணின அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இந்த திரு பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது. இவரும் அந்த 11 கருட சேவை நடக்கும் பொழுது இந்த பெருமாளும் அங்க ஏழுவார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல திருப்பார்த்தன் பள்ளியில பெருமாள் எப்படி வந்தார், பத்ம புராணத்திலையும் சரித்திரம் சொல்லப்படுகின்றது. அப்படி ஒரு சமயம் அர்ஜுனன் தெற்கு தேசத்துக்கு வரார். தெற்கே வரும் பொழுது இந்த இடத்துல வேட்டையாடுவது அதெல்லாம் நிறைய செய்யக்கூடியவர் விஜயன் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுனன். இந்த தீரத்துக்கு வரும் பொழுது காவிரி தீரத்துல அகஸ்தியர் அந்த இடத்துல கண்ணை மூடிட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இவர் எல்லா இடத்துலயும் சுத்திட்டு வரார் இல்லையா, அர்ஜுனனுக்கு அதனால ரொம்ப தாகம் ஏற்படுகின்றது. நீர் வேண்டும் அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்தா அவருக்கு எதுவும் தென்பட மாட்டேங்கிறது. அந்த க்ஷணமே அவருக்கு நீர் பருகணும் அப்படின்ட்டு இருக்கு. அகஸ்தியர் அந்த இடத்துல தவம் பண்றது தெரியறது. அதனால அகஸ்தியர்கிட்ட போய் கேட்கிறாராம், எனக்கு பருகுவதற்கு சற்று நீர் தர முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அகஸ்தியர் அன்றைய தினம் என்ன ஒரு சோதனையோ தெரியாது, அவர் கமண்டலத்தை பார்த்தா கமண்டலத்துல ஒரு பொட்டு தீர்த்தம் இல்ல, அங்கேயும் எதுவும் இல்ல அப்படிங்கிறச்ச அப்ப எப்படி தீர்த்தம் தருது? ஆனா அகஸ்தியருக்கு தீர்த்தம் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லாதக்கு ரொம்ப சமயோசிதமா சாமர்த்தியமா சொல்றாராம். ஏன்பா அர்ஜுனா, உனக்கு எல்லாமே கிருஷ்ணனே தருவாரே, என்னிடத்துல நீ என்னத்துக்கு வந்து கேட்கணும் சொல்லு, கண்ணனை கேளு, உனக்கு எல்லாமே தருவார் அப்படிங்கிறார். ஏன் அகஸ்தியர் இப்படி சொன்னார்? சமயோசித்தம் ஒன்று அப்படின்னாலும் அவர் மகா ஞானி இல்லையா, அந்த கமண்டலத்தை அப்படி பார்த்துட்டு கண்ணை ஒரு செகண்ட் மூடினாராம். அப்பவே அவருக்கு தெரிஞ்சு கொடுத்து இது எல்லாம் கிருஷ்ணனோட லீலை அப்படின்னு. அதனால அவர் சொல்றார், கிருஷ்ணனை கேளு, உனக்கு எல்லாமே கிருஷ்ணன் தானே அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் வாஸ்தவம் தான், நான் கண்ணனை ஸ்மரிக்கிறேன் என்று சொல்லி பகவான் கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்ணாராம். கிருஷ்ணன் எப்பேற்பட்டவர், காருண்ய மூர்த்தி இல்லையா, ஒரு தரம் அவருடைய நாமத்தை சொல்லிட்டோமே ஆனால் அடுத்த கணம் என்ன வேண்டும்னு ஓடி வருவார். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹன்னு சொல்றோம். கோவிந்தன் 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 என்று நம் குறைகளையெல்லாம் அகற்றக்கூடியவர் அந்த கோவிந்தன். அப்படிப்பட்ட கோவிந்தனை அர்ஜுனன் மனசுல பிரார்த்தனை பண்ணினாராம். அந்த க்ஷணமே கிருஷ்ணன் பிரத்யக்ஷமானார். கிருஷ்ணன் பிரத்யக்ஷமானாரோ இல்லையோ, என்னடா அர்ஜுனா வேணும் அப்படின்னார். கிருஷ்ணா தீர்த்தம் வேணும்டா பருகிறதுக்கு, ரொம்ப தாகமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்றார். கவலையை விடுன்னு அந்த கத்தியை எடுத்தாராம். அவரிடத்துல கட்கம் இருக்குமோ இல்லையோ, அந்த கட்கத்தை எடுத்து அந்த பூமியில ஒரு கீறலை போட்டாராம். கீறி அப்படி கீறி விட்ட உடனே என்னாச்சு, அந்த இடத்துல இருந்து அந்த புஷ்கரணி உண்டாச்சாம். அந்த தீர்த்தம் வந்தது. அர்ஜுனனை பார்த்து எவ்வளவு வேணுமோ பருகு என்று சொல்ல அந்த தீர்த்தத்தை அர்ஜுனன் பருகினான். அந்த தீர்த்தம் தான் கிருஷ்ணனுடைய கட்கம் கீறி வந்த தீர்த்தம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கும் அங்க இருக்கே அது கட்க தீர்த்தம் அப்படின்னு திருநாமம். கிருஷ்ணனுடைய கத்தி கீறி அதுல இருந்து வந்த தீர்த்தமானதுதான் இன்னைக்கும் அங்க இருந்துட்டு இருக்கு.
அப்படி அர்ஜுனனுக்காக சுவாமி குருக்ஷேத்திரத்துல எப்படி ஆச்சரியமா சேவை சாதிச்சாரோ அதே பெருமாள் தான் இந்த இடத்துல கிருஷ்ணனாக வருகின்றார். அப்படி பார்த்தனுக்கு சாரத்தியம் பண்ணக்கூடிய பெருமாள் பார்த்தனுக்கு இங்க தீர்த்தத்தை தருவதற்காக எழுந்தருளுகின்றார். அதனால தான் திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்னு இந்த திருத்தலத்திற்கே திருநாமம் உண்டானது. அகஸ்திய முனிவருக்கும் ஆனந்தம் ஏற்படுகின்றது. இப்படி ஒன்று நடந்தது அப்படிங்கிறதுனால தான் அர்ஜுனனுக்கு இங்க தனியான கோவில் உண்டு, அகஸ்தியருக்கு தனி கோவில் உண்டு. அகஸ்தியருக்கு பல இடங்கள்ல இருந்தால் கூட நிறைவா பார்க்கும் பொழுது இந்த இடத்துல தான் அவருக்கு கோவில் இருக்கிறதாக சொல்லப்படுறது. அர்ஜுனனுக்கு வேற எங்கேயுமே நம்ம பெருசா கோவிலை பார்க்க முடியாது. ஆனா இந்த இடத்துல அர்ஜுனனுக்குன்னு ஒரு தனி கோவில் இருக்கு. இன்னொரு சிறப்பு இந்த கோவிலுக்கு என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் நமக்கு ஒரு ஸ்லோகம் பெரியவா சொல்லுவா, சஞ்சயோ வாச்ச அப்படின்னு சொல்லி சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமானது ரொம்ப பிரசித்தி. அந்த ஸ்லோகம் எப்படி வரும் அப்படின்னா, யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணஹ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிஹ த்ருவா நீதிர் மதிர்மம அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கின்றது. எங்க கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கின்றார்களோ அங்குதான் ஸ்ரீ வெற்றி அப்படின்னு எல்லா க்ஷேமங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கின்றது. அது போல இருவரும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திருப்பார்த்தன் பள்ளிங்கிறது. அதே மாதிரி இங்க இன்னொரு ஆச்சரியம், ராமபிரான் கோலவில்லி ராமன் அப்படின்னு இவருக்கு பெயர். ரொம்ப அழகா இருப்பார் இந்த கோலவில்லி ராமனாக. இந்த இடத்துல கிருஷ்ணனுக்கு பக்கத்திலேயே இருப்பார். ராமனையும் கிருஷ்ணனையும் பக்கத்துல பக்கத்துல சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த திருத்தலத்துல நமக்கு கிடைக்கின்றது. அப்படி பல ஆச்சரியங்களை கொண்டது இந்த திருத்தலம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளான தாமரையாள் கேள்வனை பணிந்து பல்லாண்டு கூறி மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.